அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் அட்வொகேட் VN Subramaniam அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா edappadi palanisamy அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோபிசெட்டிபாளையத்தில் வந்து ரோட் ஷோ பயணம் ஒன்று, மக்கள் பயணம் வந்து மேற்கொண்டார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு சில இதுவெல்லாம் நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. உண்மையாலே அவர் எப்படி இறந்தாரு, கூட்டத்தில் இறந்தாரா இல்லை எப்படி இறந்தாரா, அதை பற்றி மட்டும் கொஞ்சம் தெளிவான விளக்கங்கள் கொஞ்சம் சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை இது வந்து கடந்த 30/11/2025 அன்று வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தினுடைய 175வது பாயிண்டாக வந்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வந்து வந்திருந்தாங்க. அந்த பயணத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சபட்சத்துக்கு மேலே 50,000 மக்களுக்கு மேலே திரளாக கலந்துருந்தாங்க. ஒரு பெரிய ஒரு மாநாடு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்கள் திரள் திரளாக வந்திருந்தாங்க. அந்த திரள் திரளான கூட்டத்தில் வரும்போது அந்த மாநாட்டு பந்தலுக்கே அந்த தம்பி வந்து சேரல. அவர் வந்து தூக்கநாயக்கியம்பாளையத்தை ஒன்றியத்தை சார்ந்தவர், கொண்டையம்பாளையம் அப்படிங்கிற ஊரை சார்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் ஒரு 43 வயது இளைஞர். அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி மனைவியுடன் சேர்ந்து வாழலை. ஸோ அவருக்கு குழந்தைகளும் யாரும் இல்லை. ஸோ அவர் வந்து இது மிகவும் தீவிரமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர். அவருக்காக கட்சியினுடைய உறுப்பினர் எல்லாம் இருந்தார். அப்படி வர்றபோது அவருக்கு வந்து உடல்நிலையில் திடீர்னு வந்து அவருக்கு வந்து மாரடைப்பு ஏற்பட்டு, அதாவது ஹார்ட் அட்டாக் வந்து அந்த வருகின்ற வழியில் அந்த திடலுக்கு, அதாவது மாநாடு நடக்கக்கூடிய திடலுக்கு வருகின்ற வழியில் கொஞ்சம் தூரத்துக்கு பக்கத்திலேயே இறந்துடுறாரு. விழுந்துடுறாரு, மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. விழுந்தோடனே வந்து ஆம்புலன்ஸ் மூலியமாக அருகாமையில் இருக்கிற கச்சேரி மேட்டில் இருக்கக்கூடிய கச்சேரி வீதின்னு சொல்லுவாங்க, அந்த அரச மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்புறம் அங்கே போய் பார்த்தா அவர் வர வழியிலேயே இறந்துட்டாங்க அப்படின்னு தெரியுது. உடனடியாக நாங்கள் எல்லோரும் அந்த இடத்த கூட, நானும் கூட அந்த இடத்துக்கு அந்த அன்றைக்கி அந்த மாநாட்டுக்கு நானும் சென்றிருந்தேன். அந்த இடத்துக்கு போய் பார்த்தோம். உண்மையாலுமே அவங்களுடைய உறவினர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்ககிட்ட எல்லாம் பேசினோம். அவங்க வந்து உடனடியாக அடுத்த நாள் காலையில் வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பண்ணி பாடியெல்லாம் அவர் கையில் ஒப்படைச்சாச்சு. அப்போது வந்து ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி வந்து புரட்சி தமிழர், அதாவது வந்து எடப்பாடியார் அவர்கள் அந்த இடத்திற்கு வந்து அவர்களுக்கு வந்து ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு உண்டான மாவட்ட மூலியமாகவும், அனதர் ஒரு 10 லட்சம் ரூபா வந்து கழகத்தினுடைய மூலியமாக மொத்தம் 20 லட்சம் ரூபாய்க்கு உண்டான ஒரு அவங்களுக்கு வந்து பணம் வந்து அவருக்கு வந்து உதவி பண்ணியிருந்தார். ஸோ அது வந்து உண்மையாலுமே ஏன் அப்படின்னு சொன்னால், உண்மையாலுமே திடலுக்கே வரல. அதாவது வந்து மேடைக்கே இருக்கக்கூடிய அருகையில் கூட வரல. அவருக்கு அதனுடைய தொலைவிலே இறந்துட்டார். ஆனால் கட்சியினுடைய ஒரு விசுவாசி, கட்சியில் நீண்ட காலமாக பயணித்தவர் அப்படிங்கிற ஒரு கட்சிக்காரர் அப்படிங்கிறதுக்காக அவர் நேரடியாக வந்து மலர் வளையம் வைத்து அவருக்கெல்லாம் வந்து பண்ணிட்டு அந்த உண்டான டிடியை வந்து அந்த இறந்து போன அர்ஜுனனுடைய தாயார் மாகாளியினுடைய கையில் கொடுத்துட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாத்தையும் வந்து கட்சிக்காரர்களை வச்சு செய்ய சொன்னாங்க. அப்போது வந்து மாவட்டத்தினுடைய செயலாளர் AK Selvaraj, அதாவது மேட்டுப்பாளைய தொகுதியினுடைய எம்எல்ஏ அவர்களும், அவர் கூட வந்து இன்னும் அந்த ஒன்றிய செயலாளர்கள், இன்னும் தூக்கநாயக்கம்பாளையத்தினுடைய ஒன்றிய செயலாளர் மிஸ்டர் ஹரிபாஸ்கர் எல்லாம் வந்து அவர் இன்னும் நகரத்தை சார்ந்த பிரணியோ கணேஷ், இன்னும் காளிதாஸ், இன்னும் இருக்கக்கூடிய ஸ்ரீ சீனிவாசன், அவங்க எல்லாருமே அவங்க தான் கோபிச்செட்டிப்பாளையத்தெல்லாம் மிகவும் தீவிரமாக செஞ்சாங்க. அதோடு வந்து ஜெயலலிதானுடைய பேரவையினுடைய இணைச் செயலாளர் ATS Sasiprabhu அவர்களும் வந்து எல்லாம் ரொம்ப தீவிரமாக ஒர்க் பண்ணாங்க. அவங்கெல்லாம் வந்து அந்த மாநாடு நடப்பதற்கு மிகவும் வேலை செய்தவர்கள். அவங்கெல்லாம் இருந்து கடைசி வரையிலும் அந்த மின் மயானத்துக்கு கொண்டு போய் அவரை வந்து அடக்கம் செய்கின்ற வரையிலும் கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருந்து அவர்களுக்காக உதவி செய்தார்கள். எடப்பாடியார் அப்படிங்கிறவர் வந்து அடிப்படை தொண்டனை நம்பி வலுவாக இருக்கணும், அவையில் நம்பி கட்சி வந்து டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவர். உண்மையாலுமே புரட்சி தலைவர் அம்மாலாம் என்ன நினைச்சாங்களோ அதை விட ஒருபடி மேலாக சென்று ஆள் அவங்க செஞ்சதை விட சிறப்பாக செஞ்சு இந்த கட்சியை காப்பாற்றுங்கிறதுக்காக ஒவ்வொரு கிளை கழக செயலாளரையும் நல்லா வந்து நல்லபடியாக அவங்கெல்லாம் வந்து கிளையை வந்து நிர்வகிக்கணும்னு சொல்லிட்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு மா மனிதர் அப்படின்னு சொல்லலாம். அவர் மாற வந்து இந்த ஒரு சிறந்து இவ்வளோ ஒரு ஆளுமை திறன் பெற்ற ஒரு எல்லா விஷயத்தையும் நேரில் பார்க்குறார். இன்னும் சொல்லப்போனால் சின்ன சின்ன விஷயங்களை கூட உற்று நோக்குகிறார், அனைத்தையும் கவனிக்கிறார். அனைத்தையும் கவனித்து கட்சியினுடைய கட்டுப்பாட்டுடன் சிறந்த ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கட்சியாக உருவாக்கணும், இன்னும் பிரம்மாண்டமாக்கணும், அம்மானுடைய ஆசையும் புரட்சித் தலைவனுடைய ஆசையுடன் மிகப்பெரியவளை கொண்டு வரணும் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கா. அதற்கு நாங்கள்லாம் தொண்டர்கள் எல்லாம் வந்து மிகவும் உன்னிப்பாக கவனித்து அவர் சொல்வதை கேட்டு நடந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் உண்மையான விஷயம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நன்றி.
அதிமுக கூட்டணி வந்து நல்லா பலமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. பலமான கட்சியாக இருக்குன்னு சொல்கிறீங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா உங்கள் கட்சியிலேருந்து தான் பார்த்தீங்கன்னா KS Sengottaiyan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விலகி டிவிகேக்கு போயிருக்காரு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கரூரில் வந்து சின்னசாமி ஒருத்தர் இருந்தார். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இது டிஎம்கேல போய் ஜாயின் பண்ணிருக்காரு. அப்போது எப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு உங்களால் சொல்ல முடியும்?
ஐயா, நான் ஒன்று சொல்கிறேன். கரூரை சார்ந்த சின்னசாமி அவர்களை சொல்கிறீங்க, அது இல்லாமல் KA செங்கோட்டையெல்லாம் வயதானிருச்சு, பொழுது போகிறதுக்காக அவர் வந்து அங்கே போயிருக்கார். அவரையெல்லாம் ஒரு பொருட்டாகவே நாங்கள் எடுத்துக்கவே இல்லை. நாங்கள் எனக்கு புரியல, செங்கோட்டையன் மட்டும் இந்த கட்சி கிடையாது. நான் ஒன்று சொல்கிறேன், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு கிளையில் இருக்கக்கூடிய அவன் தாங்க ஆணி வேறு.
கிளை கழக செயலாளர்கள், அதில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள், மேலவை பிரதிநிதிகள், அவங்க தானுங்க இந்த கட்சி. இன்னைக்கு செங்கோட்டையன் இல்லைன்னா நாளைக்கு இன்னொரு வந்து கந்தசாமி வந்து அவருடைய இடத்துக்கு வருவாருங்க. நான் இல்லைன்னா இன்னொரு இடத்துக்கு இன்னொருத்தர் வருவாருங்க. அதுதானுங்க வந்து இந்த கட்சியினுடைய, யாரு வேணாலும் எந்த பதவிக்கு வேணாலும் வர முடியுங்க இந்த கட்சியில். ஏனுங்க செங்கோட்டையன் வந்து 53 வருஷமா அந்த கட்சியில் இருந்துன்னு சொல்லார், அவர்னால என்ன பிரயோஜனம்? ஒரு மலம், அதாவது நல்லா தெரிஞ்சுக்குங்க, சின்னசாமி அவர்கள், அவர் கரூரில் பற்றி அவர் சின்னசாமி சொல்றீங்க, அவர் வந்து வயசாயிருச்சு. அவர்லாம் வந்து இப்போது திமுக காரர் வந்து எல்லாரும் வந்து ஏடிஎம்கேல இருக்கிறவங்கெல்லாம் டிஎம்கேவுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு இதை காட்டுவதற்காக, படம் பண்ணி காட்டுவதற்காக வந்து உண்மையாலுமே அந்த படம் காட்டுறதுக்காகவே இந்த செயலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவருக்கு ஏதாச்சும் ஆறுதலாக அவருக்கு தேவையான காரியங்களையும் பணத்தை கொடுத்து ஏதோ ஒரு வழியில் வந்து ஆளுகளை பிடித்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனால எல்லாம் மக்கள் உற்று பார்க்கிறாங்க. ஏனுங்க சத்தியமாக சொல்கிறேன், இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கட்சி விசுவாசி என்கிட்ட பேசினார். செங்கோட்டையன் நம்பி எல்லாம் யாரும், ஏனுங்க எத்தனை பேரோட இங்கே போனார்? அதிகபட்சம் ஒரு 200 பேரோட போயிருப்பாரா? ஏனுங்க 53 வருஷமா இருந்துன்னு சொல்.
இல்லை சார், 50 பேர் கூட போனான்னு சொன்னாங்க.
ஏனுங்க அந்த 50 பேர் முக்கியமானவர்கள் இப்போ உங்களுக்கு பேப்பர்லேயே படிச்சிருப்பீங்க, அதுக்கு 12 பேருங்க திரும்பி வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த 50 பேருங்க அவரை பார்க்கறதுக்கு வந்தவங்களே யாரு? அதாவது தாவேக்காவிலிருந்து, அதாவது வந்து தமிழக வெற்றி கழகத்திலிருந்து அவரை வரவேற்பு கொடுத்தாங்க. எங்க ஏர்போர்ட்லேயே அங்கேயும் எத்தனை ஏடிஎம்கே காரங்க போனாங்க உங்களுக்கு? அவர் உண்மையாலுமே அவர் இருக்கிற மாதிரி இருந்து ஒரு 1000 பேர், குறைஞ்சது ஒரு 1000 பேர்த்தையாவது கூட்டிகிட்டு போயிருந்தாருன்னா பாராட்டக்கூடிய விஷயம். இப்போ சொல்கிறேன், இன்னைக்கு வந்து நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி அண்ணே வந்துருங்கண்ணே, நான் அதை பண்ணித்தாரேன் இதை பண்ணித்தாரேன் ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறார். என்னுடைய உறவினருக்கு கூட ஃபோன் பண்ணியிருக்கிறாரு. அவர் ஃபோன் பண்ணதை ரெக்கார்டு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அது அவருடைய நம்பர் இருந்து கூப்பிடுறதில்ல, வெவ்வேறு நம்பர் இருந்து கூப்பிட்டு பேசிட்டு இருக்கிறார் அவர். இவர் அது அரசியல் இல்லைங்க. அதாவது ஒரு விஷயத்தை சொல்ற பாருங்க, edappadi k palanisamy அவர்களை, அதாவது புரட்சி தமிழரை, ஒரு பொதுச் செயலாளரை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவர் வந்து அதை செய்கிறாரே ஒழிய வேறு எந்த விதமான நோக்கமே கிடையாதுங்க அவருக்கு. உண்மையிலேயே வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அண்டு புரட்சி தலைவி அம்மா மேலே அனுதாபம் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அமைதியாக கட்சியில் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு உட்கார்ந்துட்டு இருந்திருப்பார், அமைதியாக காத்துக்கிட்டு இருந்திருப்பார், உண்மையிலேயே காத்துக்கிட்டு இருந்திருப்பார். அவர் செய்யலை. காரணம் என்னன்னா ஆரம்பத்திலிருந்து அவருக்கு வந்து பொறாமை. அவர் வந்து உண்மையாலுமே யாருக்கும் உதவி பெருசாக செஞ்சது இல்லைங்க.
சரி சார், அதேமாரி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் பதவி வந்து கிடைக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா தான் வந்து இல்லை அவர் இல்லைன்னு சொன்னதுனால தான் எடப்பாடிக்கு வந்ததுன்னு கூட ஒரு சில நியூஸ்லாம் போயிட்டு இருக்கு. சரி, இது கரெக்டு தானே?
யார் போக வேண்டாம்னு சொன்னது? நீ என்னங்க நான் கேட்குறேன், நான் ஒன்று கேட்குறேன். முதல் பதவி இவர் வந்து எடப்பாடியார் எனக்கு தான் கொடுக்கணும் பிடுங்கினாரு, நீ வேண்டான்னு சொன்னதுனால தான் நான் இவருக்கு வந்தது. அது மட்டும் இல்லை, யார் வேண்டான்னு சொன்னது? இதே சசிகலா, டிடிவி தினகரன் இவிதானே வேண்டாம். ஏன்னா அம்மாவை உன்னை ஒதுக்கி வைத்திருந்தார்கள். அம்மா வந்து இறக்கும் வரையில் திரும்பி கூட பார்க்கலீங்க இவர் செங்கோட்டையன் அவர்களை. அதனால தானே கொடுக்கல. மக்கள் வந்து அப்படி கொடுத்தோம்னா தப்பாய் போயிடும் அப்படிங்கிற காரணத்தை சொல்லி தானே நிராகரிக்கப்பட்டது. அதற்கடுத்தது இவருக்கு கேட்டாங்க, உண்மையாலுமே வாங்கிட்டாரு. இவர் வந்து கேட்டாங்க, edappadi palanisamy அவர்களே நீங்கள் வந்து உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, நான் வந்து கண்டிப்பாக செயல்படுகிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டார். கிடைத்ததை பெற்றுக்கொண்டார். பெற்றுக்கொண்டதை வந்து உட்கார்ந்துக்கிட்டு வந்து அப்படியே அப்படியே பூ மெத்தையில் படுத்துக்கிட்டு இருக்கல. எவ்வளோ பெரிய போராட்டங்கள் இவருக்கு தெரியுமில்ல. 8-9 ஆண்டுகள் கூடத்தானே இருந்து அனுபவிச்சுட்டு இருந்தாரு. அன்னைக்கெல்லாம் எடப்பாடியார் கெட்டவர் அப்படின்னு தெரியலையா? இன்னைக்கு நேற்று தான் தெரிஞ்சுதா? 9 ஆண்டுகள் கூடத்தான் இருந்தீங்க. அந்த கட்சியில் வந்து போராட்டம், யாருக்கு அந்த ரெட்டலை, யார் அந்த ரெட்டலை எடுத்து செல்வது, யாருக்கு கொடுப்பது, யார் பொதுச் செயலாளர், பொதுக்குழு கூட, அந்த பொதுக்குழு எல்லாம் கையெழுத்து போட்டிருக்கிறீங்கல்ல, எல்லாமலையும் நீங்கள் கூட தானே. You are one of the proof of the evidence. But now you are simply telling நான் வந்து எனக்கு ஒன்றுமே தெரியாது, எடப்பாடி வந்து அத்தனையும் துரோகின்னு சொல்றேன். உனக்கு வெக்கமா இல்லை? இன்னைக்கு இதை பற்றி வெளியில் சொன்னா அசிங்கமா இல்லை? இது உண்மையாலுமே சொல்றேன். ஒரு வயதானவர், கிட்டத்தட்ட வந்து 80 ஆண்டுகள், 80 வயசு ஆயிருச்சு. ஒரு நீங்களே எப்படி ஒரு நாட்டிற்கு முன்னுதாரணமாக இருக்க முடியும்? ஒரு எப்படி பேசணும்? நீங்கள்லாம் நடந்துக்கிற முறையை வச்சு தான் நாங்கள் இருப்போம். உங்களை நம்பித்தானே இந்த எதிர்கால இளைஞர்கள் உங்களை நம்பித்தானே பின்னாடி படையெடுத்து வந்துட்டு இருக்கிறோம். இப்போ போய் வந்து டிவிக்கள் நீங்கள் ஜாயின் பண்ணதில் எந்த விதமான தவறு, அது உங்களுடைய விருப்பம். கட்சி விட்டு வெளியில் போயிட்டீங்க. ஒரே ஒரு கேள்வி, கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகள் வந்து ஆட்சியில் இருந்தார், முதலமைச்சராக இருந்தார் edappadi k palanisamy அவர்கள். சிறப்பான ஆட்சி கொடுத்தார். நீங்கள் கல்வித்துறை அமைச்சராக இருந்தீர்கள். பலாயிரம் கோடிகள் ஒதுக்கப்பட்டது உங்களுடைய துறைக்கு, அது டெவலப் ஆச்சு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒன்றுமே பண்ணலையே. It's a very unfortunate things. I am really so sorry to say this is வந்து உண்மையாலுமே இந்த அளவுக்கு வந்து மக்கள் முட்டாள்கள் இல்லை. செங்கோட்டையனுடைய செயல்பாடுகளை மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் தான் சொல்லணும்.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் செங்கோட்டையன் வந்து பெருசாக பின்னடைவு இல்லைன்றீங்க. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் வந்து அவர் போனவன் மதுரையில் போனவொன்னே பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம்லாம் வந்து கூடுது. மக்கள் ஆதரவு வந்து இன்னும் அவருக்கு வந்து இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஏனுங்க, நான் இன்ன வரலும் தான் பதிலே சொல்லிட்டேன். அது பூராமே எங்கெங்க போய் பின்னடைவு இன்னும் ஒரு அட ஒன்றுமே இல்லைங்க அங்கே. சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் வேணால் ஒரு ஆட்களை போட்டு பாருங்கள், அங்கெல்லாம் ஒரு ஆளும் கிடையாது. இந்த விசிலடிஞ்சா குஞ்சுக்கு இருக்குது தெரியுமா பசங்க இந்த சினிமா படத்தில் பாவம். நானே ஒரு விஷயம், நானே விஜய் படத்தை பார்ப்பேன், விரும்பி பார்ப்பேன். அதில் எந்த மதமும் மாற்றம் இல்லை. என் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க, எல்லோரும் பார்ப்பாங்க.
அதில் தவறே கிடையாது. இது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய குழந்தைங்க ஆசைப்பட்டு போது வருது. உண்மையாலுமே சொல்கிறேன், அதில் எனக்கு வந்து மாற்று கருத்தே இல்லை. அந்த குழந்தைங்க படம் பார்த்தது, பாவம் பின்னாடி சுற்றுது, பாவம் நேர்லேயே பார்க்க முடியாத ஆளை கிட்ட வந்து ஒரு பார்த்தா அவர் சந்தோஷப்படுறதுக்காக ஓடுறாங்க ஓடியாராங்க, அதெல்லாம் அது அவருடைய கருத்து. ஆனால் அவையோட சேர்ந்துக்கிட்டு இவரும் போய் விசிலடிக்கிறதுக்கு போயிட்டாரு அப்படின்னு பார்க்குற போது அங்கெல்லாம் ஒருத்தருமே இல்லைங்க. அங்கெல்லாம் இன்னும் ஒரு மாதம் போயிட்டா தனியாக போவாருங்க. டிரைவர் இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறவரே அவரே வருவாரான்னு தெரியாதுங்க. அதெல்லாம் அங்கெல்லாம் நோ நத்திங். அங்கெல்லாம் இன்னும் ஒரு 6 மாதம் எலெக்ஷனுக்கு முன்னாடியே காணாது போயிடுவார். அவ்வளோதான், சாப்டர் ஓவர்.
என்டிஏ கூட்டணி வந்து வீக்கா இருக்குங்களா?
என்டிஏ கூட்டணி வீக்கா சார்? யாரும் வேண்டாங்க. ஏனுங்க, எடப்பாடியார் ஏற்கனவே கூட்டணி வச்சுட்டாருங்க, உங்களுக்கு தெரியாது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதே எனக்கு தெரியாது. உங்களோட நான் வந்து என்னை கேள்வி கேட்குறீங்க, முதல் முறையாக தான் அந்த கேள்வியில் அதில் நான் சொல்லியிருப்பேன். edappadi k palanisamy அவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள், ரைட்டா, எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள், அதாவது பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைத்தது அல்லாம வேறு மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கி விட்டார். அந்த கூட்டணி நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். அந்த கூட்டணி என்பது யார் என்பது எனக்கு கண்டிப்பாக தெரியும். அதை நான் கண்டிப்பாக வந்து கூடிய விரைவில் அவரே வெளியிடுவார். அதை வந்து வேணும்னா அடுத்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அந்த பொங்கல் விழா முடிஞ்ச உடனே அந்த கூட்டணி யாருடன் என்பது உங்களுக்கு தெரிய வரும். அந்த கூட்டணி எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைக்கும். கண்டிப்பாக 2027 26 அவர் தான் முதலமைச்சர். அது எந்த மாற்றமும் யாருனாலையும் அசைக்க முடியாது.
நீங்க இப்படி சொல்றீங்க. பட் ஆனா பார்த்தீங்கன்னா, அவங்க டீம்ல பாருங்க, அவங்க கூட்டணியில பாருங்க, காங்கிரஸ் இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்கு, விசிகா இருக்காங்க, இன்னும் நிறைய கட்சியெல்லாம் இருக்கு. ஆனா உங்க இதுல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்களும் அதிமுகவும் அப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜக, இது ரெண்டு தானே இருக்கு. அப்போ எது ஸ்ட்ராங்கு? அப்போ அதுதானே சொல்ல முடியும், அவங்க தானே ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு சொல்ல முடியும்.
ஏனுங்க, காங்கிரஸுக்கு வந்து அவங்களுக்கே உட்காரத்துக்கே இடம் இல்லை, இலையோட்டுன்னு சொல்கிற மாதிரி அவங்களே இருக்கிறாங்க. காங்கிரஸ் எல்லாம் விட்டுருங்க. காங்கிரஸ் எல்லாம் தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கே வந்து விடவே விடாதுங்க. காங்கிரஸை வேற ஆணி வேறையே அறுத்தெறிஞ்சிட்டாங்க. நீங்கள் வேறு. நானே வந்து அங்கிருந்து இங்கே வந்து வந்துட்டு இருக்கிறேன். இப்போ தான் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கிறேன். இந்த கடந்த சில ஆண்டுகளாக தாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்த பின்னாடி தான் நிம்மதியாக இருக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், காங்கிரசினுடைய ஆணி வேர் அழுகிவிட்டது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். பாயிண்ட் நம்பர் 1, திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸை வந்து கசக்கி எடுத்து எரியற விரலும் காங்கிரஸை வெளியில் போகாது, அவிலும் போக மாட்டாங்க. விசிகா கிட்ட வந்து யாருமே இல்லைங்க. நல்லா சொல்கிறேன், விசிகா இன்னைக்கு வந்து பல் புடுங்கப்பட்ட ஒரு பெரிய இது. அந்த விசிகா கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் குழந்தைகள் அதை வந்து அவர் வந்து ஒரு சிலர் மட்டும் ஜாதி பேரை சொல்லி அதை வச்சு அவையில் வந்து ஆக்ரோஷமான அரசியலை, அதாவது வந்து ஒரு ஆக்ரோஷமாக அவையில் பேசி வீரவசனம் பேசி அவையில் வந்து கூட வச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால அவருடைய எதிர்காலம் வந்து பாதிக்குது. அவங்க எல்லாம் நல்லா படிக்கணும். அந்த ஜாதி அவங்கள நல்லா படித்து மேல் நல்ல உயர்ந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர் காணாது போயிரு இவர். ஆனால் அவையிலெல்லாம் படிக்கிறதுக்கு இவர் விடுவாரான்னு எனக்கே தெரியல. ஸோ அதனால் விசிகாவெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே இல்லைங்க சார், அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை.
2026 என்டிஏ கூட்டணி வந்து வெற்றி அடையும் அப்படின்னு உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கா? உங்களால் வெற்றி அடைய முடியுமா?
அந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடையும், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நான் வந்து இப்போவே அதை நான் சொல்கிற ஒரு உங்களுக்கு தான் இளைமறைக்காய சொல்கிறேன், அந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடையும், கண்டிப்பாக வெற்றி அடையும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்களே பார்ப்பீங்க, பார்க்க போகிற எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடாது. அது மெஜாரிட்டியான, அதாவது பிஜேபி அண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டு கூட்டணியை வச்சிருந்தாலும் முதலமைச்சர்ங்கிறது வந்து புரட்சி தலைவர் தான், அவர் புரட்சி தமிழர் தான், அவர் இருப்பார். ஆனால் அதில் தனிப்பெரும் மெஜாரிட்டியாக எடப்பாடி அவர்கள் வந்து அமருவார். உங்களுக்கு விரைவில் அந்த கூட்டணி பற்றி அறிவிப்பார். ரைட்டா?
நிறைய தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.